ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு கலக்கலான அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு இறைவனிடம் வேண்டிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதன்கிழமை போட்ட வீடியோக்கும் வியாழக்கிழமை போட்ட வீடியோவுக்கும் நல்லா ஆதரவு கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க, டெய்லியும் அறுவடை வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வீடியோ ஏற்கனவே அறுவடை வீடியோங்கெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருந்தது தாங்க இப்போ உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் அப்லோட் பண்ணுறது. நான் தான் உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேங்க, நிறைய அறுவடை வீடியோ இருக்குதுங்க, என்னால் போஸ்ட் பண்ண முடியல, டைம் இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேங்க. அதனால தான் நான் வந்து இப்போ வந்து வேறு எந்த வீடியோவும் நான் போடாத இருக்கிறதுக்கு காரணமும் அதுதாங்க. முதல்ல இந்த அறுவடை வீடியோவெல்லாம் முதல்ல உங்களுக்கு கொடுத்து முடிச்சிடலான்ட்டு தாங்க நான் எந்த கலப்பட வீடியோவுமே கொடுக்கறதில்ல இப்போ. ஏன்னா இப்போ ஒரு மண்கலவை வீடியோ, ஒரு லிட்டில் ஃபெர்டிலைசர் ஊற்றுற வீடியோ, எருவு போடுற வீடியோலாம் ஃபஸ்ட்லாம் நம்ம கலந்துட்டு வருவோங்க. அதனால அறுவடை வீடியோ உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாரத்துக்கு 2 வீடியோ தான் என்னால் கொடுக்க முடிஞ்சிச்சிங்க. அதனால் வீடியோ வந்து பெண்டிங் நிறைய இருந்துச்சுங்க. அதனால் சரி அதெல்லாம் இப்போ வந்து கொடுத்து முடிச்சிடலான்ட்டு தான் உங்களுக்கு வந்து நான் 10 10 நிமிஷமாக எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு வந்து இப்போ போஸ்ட் பண்ணுறேங்க. அதனால் நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுதுங்க. நீங்கள் பார்த்து சந்தோஷப்படட்டுன்றதுனால தாங்க அந்த வீடியோவெலாம் நான் பத்திரமா வச்சுருந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா போஸ்ட் பண்ணுறேன். பாருங்கள், தக்காளி பழம் எப்படி இருக்குது பாருங்கள். காயாகவும் பறிச்சுக்குவோங்க, பழமாகவும் பறிச்சுக்குவோங்க. நிறைய தக்காளி இந்த முறைங்க, பரவாயில்லைங்க. வீட்டுக்கு வந்து இப்போ ஒரு 6, 7, 8 மாதம் ஆச்சுங்க நான் தக்காளி பழம் விலைக்கு வாங்கி. அந்த அளவுக்கு இந்த பழமே எனக்கு போதுமான பழமாக ஆயிடுச்சுங்க. தொடர்ந்து நான் வந்து தக்காளி செடி வச்சுட்டே வரேங்க. அதனால் எனக்கு அது கரெக்டாக கொடுத்துட்டே இருக்குதுங்க. அறுவடை ஆகிறதுக்குள்ளே இன்னும் இளஞ்செடி காய் வர ஆரம்பிச்சிருதுங்க. அதனால எனக்கு வந்து தொடர்ந்து தக்காளி கிடைக்கிற மாதிரி நான் வச்சுருக்கிறதுனால இப்போ கூட நீங்கள் நேற்று போட்ட வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க எவ்வளோ தக்காளி இருக்குது. இளஞ்செடியும் ஒரு 8-10 செடி நட்டு வச்சுருக்குறேங்க. அந்த மாதிரி தொடர்ந்து நான் வந்து நட்டுகிட்டே தாங்க இருக்கேன். இப்போ கூட மாடியில் பார்த்திங்கன்னா ஒரு பேக் கூட காலி இல்லைங்க. எல்லாமே தக்காளி, மிளகா இதெல்லாம் இளநாற்று நட்டு விட்ருக்குறேங்க. இப்போ நேற்று தாங்க அதெல்லாம் போய் நட்டு விட்டுட்டு வந்தேன். அந்த மாதிரி எதுவுமே இப்போ என் பேக்கில் வந்து காலி இல்லைங்க. எல்லாமே விதை போட்டு தாங்க வச்சுருக்கேன், நாற்று நட்டு வச்சுருக்கேன். பார்க்கலாம் வர வரைக்கும் வரட்டும்னு சொல்லி விட்டுருக்குறேங்க. அந்த மாதிரி தொடர்ந்து நாம் அதுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு தொடர்ந்து காயும் கிடச்சிட்டு இருக்குதுங்க.
இது போட்ட வீடியோவில் பீக்கங்காய் பிஞ்செல்லாம் பாருங்கள். இப்போ காய் அறுவடைக்கு வந்ததெல்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அந்த மாதிரி கத்திரிக்காய் அறுவடைக்கு காட்டி வந்துருச்சுங்க, தக்காளி அறுவடைக்கு வந்துருச்சு, பீக்கங்காய் வந்துருச்சு. அந்த மாதிரி பெரிய ரகமும் நம்மளுக்கு அறுவடைக்கு வந்துருச்சுங்க. இப்போ இளநாற்றும் பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய், சொரக்காய், குடவை சொரக்காய், அப்புறம் தக்காளி, லாங் பீன்ஸு, ராஜ்மா, அந்த மாதிரி அது ஒரு 8 பேக் நட்டுருக்குங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அரை செடி, அதாவது ஒரு பூ வைக்கிற திட்டத்துக்கு வந்திருக்குதுங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு செடியுமே எனக்கு வந்து ஒவ்வொன்றா காய் கொடுக்க கொடுக்க அப்படியே கரெக்டாக வந்துடுதுங்க காய்ங்க. அதனால் எனக்கு வந்து அறுவடை நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தாங்க. அறுவடை வீடியோ உங்களுக்கு இந்த அளவுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு காட் கிஃப்ட்டுன்ற மாதிரி இன்னொரு சிஸ்டர் பாராட்டிட்டு இருந்தீங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இதை வந்து பாராட்டுறதுக்கு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. வாங்க கொத்தவரங்காய் பறிச்சுக்கலாம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கொத்தவரங்காய். செடியும் பாருங்கள், காயும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பேக்கில் பார்த்திங்கன்னா நான் 3 செடி வச்சுருக்குறேங்க. 3 செடி வச்சுமே பாருங்கள் காய் எவ்வளோ சட்டையாக பிடிச்சிருக்குது, காய் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா அந்த மண்ணில் அந்த அளவுக்கு நம்ம வந்து ருச்சி கொடுத்துருக்குறோன்னு அர்த்தங்க. காய் நல்லா இல்லை, காய் நல்லா சின்னதாக வைக்கிது, செடியே எழலை அப்படின்னா மண்ணில் ருஜுவு இல்லைன்னு அர்த்தங்க. காய் செடிங்க வளர்கிறதுலே நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாங்க மண்ணில் சத்து இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. ஆனால் எருவு போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா பலன் கொடுக்குதுங்க. அது மக்க மக்க நல்லாவே பலன் கொடுக்குதுங்க. அதனால தான் நான் தொடர்ந்து எல்லா வீடியோவிலும் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது அந்த எருவு தாங்க. ஏன்னா அது மாதிரி எந்த ஒரு இதுவுமே வரலைங்க எனக்கு. அதனால தான் உங்களுக்கு தொடர்ந்து அதையே நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்களும் எல்லாம் வந்து மண்கலவை கலந்து இந்த 2 மாதம் ரெஸ்ட்டு விட்டு நீங்கள் ஜூன் மாதம் ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக பலன் கொடுக்குங்க. மாடித்தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸுங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ இந்த 2 மாதம் நீங்கள் எருவு கலந்து வைக்கும் போது உங்களுக்கு நல்லா ஈல்டு எடுக்க முடியுங்க. எனக்கு காய் பறிக்க முடியலன்னு கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் அது கண்டிப்பாக பலன் கொடுக்குங்க. அப்புறம் நேற்று போட்டிருந்த வீடியோவில் ஒரு சஸ்பென்ஸ் வச்சுருந்தேன். அதை கண்டுபிடிக்கிறவங்கள நான் வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேங்க. ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க வாட்டர் ஆப்பிள்னு சொல்லிவிட்டு. வாட்டர் ஆப்பிள் இல்லைங்க சிஸ்டர், நான் சொல்ல வந்தது வந்து என்னுடைய நிலவாசப்படியில் நான் வச்சுருந்த மணி பிளான்ட்டை தாங்க நான் சொன்னது. அந்த சின்ன பாட்டில் மணி பிளான்ட்டு நான் எவ்வளோ ஹைட்டு வளர்த்திருக்கிறத தாங்க நான் சொல்ல வந்தது. சங்கர் மாலான்ற சிஸ்டரும் சொல்லியிருக்கீங்க, கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கீங்க.
மணி பிளான்ட்டு அப்படின்றத கரெக்டாக கண்டுபிடிச்சி திசை சுற்றி போடுங்கன்ற சொன்ன வார்த்தை உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நீங்கள் அதை நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துருக்கீங்க, ரசிச்சிருக்கீங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. புதன்கிழமை போட்ட வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா ரணகல்லியை வந்து நிறைய கமெண்ட்டில் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கீங்க. ரணகல்லின்னு நீங்கள் சொன்ன பின்னாடி தாங்க எனக்கு அந்த கீரையினுடைய பேரே ஞாபகம் வந்தது. அந்த மாதிரி அந்த கேள்விக்கும் நிறைய சிஸ்டருங்க கண்டுபிடிச்சி கமெண்ட்டு கொடுத்தது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பாருங்கள், இந்த மாதிரி பழாத்த வெள்ளைப்பாவெல்லாம் பார்த்தீங்கன்னா விதைக்கு தாங்க இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பழமாக எதுக்கு விட்றேன் அப்படின்னா அது விதைக்கு தாங்க விட்டு எடுத்து வைக்கிறது. வெள்ளைப்பாகல் விதையெல்லாம் என்கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. அதனால் வெள்ளைப்பாகல் விதை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். பாருங்கள் என்ன சூப்பராக இருக்குது காய். இப்போ இந்த கொய்யா செடி எதுக்கில் இருக்கிற நீங்கள் பார்த்த கொய்யா செடியும் பார்த்தீங்கன்னா 4 காய் விட்ருக்குதுங்க. அதுவும் உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரத்தில் வீடியோவில் காட்டுறேங்க. ஏன்னா ஒவ்வொரு பழச்செடியினுடைய அப்டேட்டும் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவில் காட்டலாம் அப்படின்ட்டு நானே முடிவு பண்ணியிருக்கேங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு அறுவடை வீடியோவே பார்க்க உங்களுக்கு வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னா காயையே பார்க்கறதுக்கு கஷ்டமாக தெரியும். அதனால் சரி பழங்களும் கொஞ்சம் இடையில பார்க்கட்டும் அப்படின்றதுனால தான் இப்போ அறுவடை வீடியோவில் உங்களுக்கு ஒரு பழச்செடி அப்டேட்டும் கொடுக்கறதுக்கு காரணமும் அதுதாங்க. பாருங்கள், வாங்க கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். ஒரு செடியிலே 10 காய் அறுவடைங்க. அந்த மாதிரி நல்லா காப்பு கொடுக்குதுங்க இந்த கத்திரிக்காய் ரகம். சட்டை சட்டையாக எல்லாத்துலேயுமே காய் வச்சிருதுங்க. இப்போ நம்ம அறுவடை ஒரு தடவை பண்ணுறோம் அப்படின்னா 3 நாள் தாங்க மறுபடியும் அறுவடை பண்ணுறோங்க. அதனால தான் உங்களுக்கு அறுவடை வீடியோ நிறைய எனக்கு சேர்றதுக்கு காரணமும் அதுதாங்க. இப்போ நேற்று தான் பறிச்சுட்டு வந்தேங்க. இன்றைக்கி போய் பார்த்தோம்னா இன்றைக்கும் 4 காய் கத்திரிக்காய் முத்த ஸ்டேஜில் இருக்குதுங்க. அந்த மாதிரி பிஞ்சுங்க உடனுக்குடனே ஊறிடுதுங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து என்னால் வந்து நிறைய அறுவடை வீடியோ கொடுக்கறதுக்கு காரணமும் எனக்கு அதுதாங்க. காய் அந்த அளவுக்கு அறுவடை வந்தால் தாங்க என்னால் அறுவடை வீடியோ கொடுக்க முடியும். பாருங்கள், இந்த செடியிலே பாருங்கள் எவ்வளோ காய் அறுவடை பண்ணுறோன்ட்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு செடியுமே பார்த்திங்கன்னா 10 காய் 12 காய்க்கு அந்த அளவுக்கே நம்மளுக்கு அறுவடை வருதுங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து அறுவடை வீடியோ நிறைய வரத்துக்கு காரணமும் அதுதாங்க. நீங்கள் பார்க்கணும், நீங்கள் சந்தோஷப்படணும் அப்படின்றதுனால தாங்க நானும் ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணிட்டு வரேன். வாங்க அடுத்தது வந்து பழச்செடி பார்க்கலாம். பாருங்கள், பைட்டில் 20 லிட்டர் பைட்டில் இருந்த செடியை நான் வந்து இந்த ட்ரம்மில் நான் மாற்றிருக்கிறேங்க. மாற்றின பின்னாடி உங்களுக்கு இப்போ காட்டுறேங்க வீடியோவை.
அப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து ரொம்ப சின்ன சின்ன சின்னதாக இருந்ததுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசு ஊறி இருக்குது. இன்றைக்கி ஜூஸுக்கு பறிக்கிறேங்க காயை. வெயில் காலம் வந்ததுனால சரி ஜூஸ் போட்டு குடிக்கலான்றதுனால இது ஜூஸுக்கு நல்லா உகந்த காய்ங்க. ஏன்னா செதை பிடிப்பும் இருக்குதுங்க, சாரமும் அதிகங்க இதில். அதனால தான் சரி இன்றைக்கி காய் வந்து ஜூஸுக்கு பறிக்கிறேங்க, ஊறுகாய்க்கு இல்லைங்க. ஏன்னா ஊறுகாய்க்கு இந்த முறை போட முடியாது போல இருக்குதுங்க. எல்லாமே ஜூஸுக்கு மட்டும்தான் வச்சுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஏப்ரல் மே 2 மாதத்தையும் பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடிச்சு தாங்க கிடக்கணும் போல இருக்குது. அதனால தான் நான் ஜூஸுக்கே இதை வச்சிடலான்ட்டு இருக்கிறேங்க. சரி இதை இப்போ இன்றைக்கி பறித்ததுனால உங்களுக்கும் இதை காட்டலான்ட்டு காட்டுறேங்க. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ ஒரு கொத்து காய், ஒரே கொத்தில் ஒரு 10 காய்க்கு பிடிச்சி வச்சுருக்குது பாருங்கள். இது 3 காய்ங்க. இப்போ இன்னொரு கொத்து பறிக்கிறோம் பாருங்கள். எவ்வளோ பேர் ஒரு ஒரு காயை நம்ம கட் பண்ணி ஜூஸ் போட்டோம்னா 6-7 பேர் குடிக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்லா பெரிய காய் இருக்கிறதுனால நல்லா சாறு நல்லா புளிப்பாக உரைக்குதுங்க நல்லா. அந்த அளவுக்கு சாரங்க இது. பாருங்கள் 10 காய்க்கு மேலே இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் காய். இது சாத்துக்குடி மாதிரி நல்லா பெரிய ரகங்க இது. இன்றைக்கி ஒரு கிலோவுக்கு வர அளவுக்கு கட் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் வேணுன்னும் போது நம்ம அப்பப்போ அறுவடை பண்ணிக்கலான்னு சொல்லி செடியிலே இருக்கட்டும்னு சொல்லி விட்டுருக்குறேங்க. இதெல்லாம் பாருங்கள் இன்னும் அறுவடை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குதுங்க. இது எல்லோசியாக மாறுதுங்க. நான் தான் மாற விட்றதில்ல, அதுக்குள்ளே கட் பண்ணிடுறேன். ஏன்னா மாறத்துக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குதுங்க. அதனால் சரி முன்னாடியே கட் பண்ணிடுறதுங்க. இருக்கிற பூ பிஞ்சு பெருசாக ஆகுங்க அப்போ தான். அதனால் காய் பெருசான உடனே நான் அறுவடை பண்ணிடுறேங்க. பாருங்கள் ஒரு கொத்தில் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். 1 கிலோவுக்கு மேலே தாங்க வரும் இந்த காய். அவ்வளோ வெயிட்டாக இருக்குது தட்டு. ஏன்னா அந்த ஒரு கொத்தியே 1 கிலோ வரும் போல இருக்குதுங்க. அவ்வளோ வெயிட் இருக்குதுங்க அது. எவ்வளோ பெரிய காய் பாருங்கள். சரி வாங்க அறுவடையை பார்க்கலாம். அது ஒரே ஒரு பீக்கங்காய் ஒரு 1/2 கிலோ வருங்க. 1/2 கிலோ தக்காளி, கொத்தவரங்காய் ஒரு 1/4 கிலோ வருங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ரெட்டு கலரு, க்ரீன் கலரு, கத்திரிப்பு கலருன்ட்டு இன்றைக்கி எல்லா கலர்லேயும் அறுவடை இருக்கிற, ஒயிட் கலரில் பாவக்காய் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா கலர்லேயும் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து உங்களுக்கு அதனால தான் அந்த வீடியோவை வந்து உங்களுக்கு கலக்கலான அறுவடைன்னு கொடுத்துட்டுங்க. பாருங்கள் கத்திரிக்காய் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். பாவக்காவும் நல்லா சூப்பரான பாவக்காய், வெள்ளைப்பாகல். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வருங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.